அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. மீண்டும் இடைக்கால உத்தரவை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. இடைக்கால உத்தரவை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழில் அதிபர் விக்ரம் வீடுகளில் ஒட்டப்பட்டுள்ள நோட்டீஸ் திரும்ப பெறப்படும் என அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தாக்கல் செய்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடைவேளைக்கு பின்பு மீண்டும் விசாரணைக்கு வந்த நிலையில் இடைக்கால உத்தரவை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. முன்னதாக இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தொழிலதிபர் விக்ரம் வீடு மற்றும் ஆகாஷ் பாஸ்கரனின் அலுவலகம் சீல் வைக்க முடியாது என்று தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் அந்த சீலானது திரும்ப பெறப்படும் என்றும் கைப்பற்றப்பட்ட மின்னணு சாதனங்களை திரும்ப ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் விக்ரம் ரவீந்திரன் வீடுகள் மற்றும் அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி வி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனுக்கு தொடர்பு இருப்பதற்கான ஆவணங்கள் இன்று தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கு இன்று காலை விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர் தரப்பில் அந்த ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் general சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின்படி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக நம்புவதற்கு உரிய காரணங்கள் இருந்ததாலும் சந்தேகத்திற்கு காரணங்கள் இருந்தாலோ சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனைகள் நடத்தலாம் என்றும் இந்த வழக்கை பொறுத்தவரை நாற்பத்தி ஒரு முதல் தகவல் அறிக்கைகள் உள்ளதாக அதன் அடிப்படையிலே சோதனை நடத்தப்பட்டதாக அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த கூடுதல் சொலிசிட்டர் general சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறை அதிகாரம் இல்லை என்றும் இது தொடர்பான நோட்டீஸை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் அதை பதிவு செய்து கொண்டு இந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். சோதனைக்கு சென்ற இடத்தில் வீடு பூட்டியிருந்ததால் தான் நோட்டீஸ் ஒட்டியதாக அவர்கள் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. சீல் வைப்பதற்கு அதிகாரம் இல்லை எனும் போது அமலாக்கத்துறை எப்படி சலுகை காட்ட முடியும் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதே டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அதன் முடிவுக்கு நீதிமன்றம் காத்திருக்கலாம் என்று அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்த போது இதே உச்ச நீதிமன்றத்தின் முடிவுக்கு காத்திருக்காமல் மற்றவர்கள் மீது சோதனை நடத்துகின்றது ஏன் என்ற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் தரப்பில் வைக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கு பிற்பகலுக்கு தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் பிற்பகல் மீண்டும் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கானது உத்தரவுக்காக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த விசாரணை நடைபெற்ற போது அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் தாக்கல் செய்த வழக்கில் இடைக்கால உத்தரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்து தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் வீடுகளில் ஒட்டப்பட்டுள்ள நோட்டீஸ் திரும்ப பெறப்படும் என்று அமலாக்கத்துறை தரப்பிலும் உத்தரவாதமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட மின்னணு சாதனங்களை திரும்ப ஒப்படைக்கவும் தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து பிரதான வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு அவகாசம் வழங்கி வழக்கின் விசாரணையை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.